அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மற்றும் திருநெல்வேலி சார்ந்த விவசாயிகளுக்கு அரசு மானியத்தின் மூலமாக சிறந்த முறையில் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் நாலு ஏக்கர் முருங்கை விவசாயத்திற்கு நம்ம நூறு சதவீதம் அரசு மானியத்தோடு நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம், அதற்கு அருகாமையில் உள்ள நாட்டார்பட்டிங்கிற கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்ம இந்த சொட்டு நீர் பாசன அமைப்புக்கு தேவையான பைப்பு, வால்வு, ட்ரிப்பு லேட்ரலு மற்றும் ஓசி இது எல்லாமே இந்தியாவின் முன்னணி நிறுவனமான Jain இரிகேஷன் சிஸ்டத்தை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, விவசாய நிலம் வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் அரசு மானியத்தின் மூலமாக நூறு சதவீதம் மானியத்தோட சொட்டு நீர் போடுறதுக்கு பைப்பும் கருப்போசும் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து தென்காசி மற்றும் திருநெல்வேலி சார்ந்த விவசாயிக்கு நம்மளே அப்ளை பண்ணி அரசு மானியத்தின் மூலமாக சொட்டு நீர் போடுறதுக்கான பைப்பு மற்றும் கருப்போஸ் எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கு நூறு சதவீதம் அரசு மானியத்துடனும், ஐந்து ஏக்கருக்கு மேலே நிலம் வைத்திருக்கும் பெரிய விவசாயிகளுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் மானியத்தோடையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதே போல் உங்கள் விவசாயிகளுக்கும் அரசு மானியத்தின் மூலமாக சொட்டு நீர் பாசனம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.